இந்தி மொழி பேசுகின்ற வட மாநிலத்தவர்களை வந்துட்டு தமிழ்நாட்டில் அடிச்சு கொல்றாங்கன்னு சொல்லிட்டு போலியா ஒரு வீடியோ பரப்புனப்ப தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கிற நீ தாண்டா முதல்ல வந்துட்டு அதை கண்டிச்சிருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்துட்டு ஒரு வெறுப்பை பரப்புற வேலையை பண்ணாங்க. ஆனா நீ அப்ப வந்து வாயை பொத்திக்கிட்டு இருந்த திருட்டு பயலே நீ. அதை வந்துட்டு உடைச்சது யாருன்னாக்கா இந்த முகமது ஜுபேர் வந்துட்டு உடைக்கிறாரு. எந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான வேலை பண்றது இந்த மைக்கேல் பட்டி கேஸ்ல தெரியும். விவசாயிகள் வந்துட்டு நிலத்தை கற்பழிக்கிறார்கள்னு சொல்லிட்டு போலிய வீடியோ போட்டு தமிழ்நாட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்தினானே அந்த அயோக்கிய பையன் மாரிதாஸ், அவனுக்கு விருது கொடுக்கணும்னு நினைக்கிறியா? சிறுவாச்சூர் கோயில் வந்துட்டு சிறுபான்மை மக்களால் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு இருக்குது. அந்த கோயிலை புனரமைக்கிறேன் அப்படின்ற பேருல மிகப்பெரிய வசூல் மோசடி செய்தானே அந்த இளைய பாரதம் கார்த்திக் கோபிநாத், அவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியா? பொய்யான செய்தியை வதந்தியை பரப்பி நீ வந்துட்டு பிரச்சனை பண்ணதுக்கு உன்னை முதல்ல கைது பண்ணி உள்ள தட்டி இருக்கணும். வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டு அரசியலே தான் தான் ஒரு மிகப்பெரிய அதிபுத்திசாலி, தான் தான் உத்தம புத்திரன், தான் தான் வந்துட்டு பத்திரமாட்டு தங்கம் அப்படின்ற நினைப்புல வந்துட்டு ஒரு விளங்காத செம்மறி ஆடு ஒண்ணு வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த செம்மறி ஆடு தான் அண்ணாமலை. அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பண்ற அட்டூழியங்கள் அயோக்கியத்தனங்கள் எல்லாமே இதாவது சொந்த கட்சியில இருந்தக்கூடிய பெண்களையே வார் ரூம் வைத்து ஆபாசமா பேசி அவன் வந்து வெளியேற்றக்கூடிய நபராக தான் இருந்திருக்கிறாரு. அதை குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா காயத்ரி ரகுராம்லாம் அவனுடைய ஒட்டுமொத்த அயோக்கியத்தனங்களையும் பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த அயோக்கிய பையன் அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த வாரத்தில் ரெண்டு விஷயத்துல வந்து பொங்கி இருக்கிறான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஊடகவியலாளர் கார்த்திகை செல்வன் அவர்கள் குறித்து ஆபாசமாக விமர்சனம் செய்ததற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அண்ணாமலை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த போராட்டத்தை பத்தி ஒரு கமெண்ட்டை வந்துட்டு அண்ணாமலை வந்து கொடுத்திருந்தாரு. ஜனவரி 26ஆம் தேதி ஆல்ட் நியூஸ் ஆன்லைன் பத்திரிகையுடைய எடிட்டர் முகமது ஜுபைர் அவருக்கு தமிழ்நாடு அரசு வந்துட்டு மத நல்லிணக்க விருது வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த விருதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சு இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்துட்டு பொங்கி இருக்குது. அதாவது என்ன சொல்லியிருக்காருனாக்கா, முகமது ஜுபைருக்கு வந்துட்டு தமிழ்நாடு அரசு கொடுத்த இந்த விருதுன்றது இதுக்கு முன்னாடி இந்த விருதை வாங்கினவங்களை வந்துட்டு அவமதிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி இருக்கு. ஏன் அண்ணாமலை முகமது ஜுபைர் அப்படி என்ன வந்துட்டு உன்ன மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டாரு? நேர்மையான முறையில நீங்க உங்க கட்சிக்காரங்க ஆக்சுவலா நீ பண்ணிருக்கணும். நீ தமிழ்நாடுடைய பாஜகவோட தலைவரா இருக்க இல்லையா, தமிழ்நாடை பத்தி தமிழ்நாடு மக்களை பத்தியும் உன் கட்சியை சேர்ந்த பீகாரை சேர்ந்த IT wing வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்தி மொழி பேசுகின்ற வட மாநிலத்தவர்களை வந்துட்டு தமிழ்நாட்டில் அடிச்சு கொல்றாங்கன்னு சொல்லிட்டு போலியா ஒரு வீடியோ பரப்புனப்ப தமிழ்நாடு பாஜக தலைவரா இருக்கிற நீ தாண்டா முதல்ல வந்துட்டு அதை கண்டிச்சிருக்கணும். ஆனா நீ பண்ணல. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் இழிவுபடுத்துற மாதிரியும் அவர்களை வன்முறையாளர்களை காட்டுற மாதிரி, அதாவது வந்துட்டு கும்பல் வன்முறை தாக்குதல் தான் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் இந்த குரூப் லிஞ்சுன்ற பேர்ல ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்க எல்லா மக்களையும் சிறுபான்மை மக்களை எல்லாம் அடிச்சு அச்சுறுத்துவீங்க. அந்த மாதிரி தமிழர்களை நினைச்சுக்கிட்டியா நீங்க? உங்களுடைய பீகார் மாநில பாஜகவை சேர்ந்தவர்களும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித் மால்வியா இந்த அயோக்கிய பையன், இவனுங்கெல்லாம் என்ன பண்ணீங்க, தமிழ்நாட்டுல இந்தி பேசுகின்ற வடமாநில தொழிலாளர்கள் வந்துட்டு தாக்கப்பட்டு கொலை செய்யப்படுவதெல்லாம் வந்துட்டு ஒரு செய்தியை பரப்பி இந்தியா முழுக்க ஒரு பதட்டத்தை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்துட்டு ஒரு வெறுப்பை பரப்புற வேலையை பண்ணாங்க. ஆனா நீ அப்ப வந்து வாயை பொத்திக்கிட்டு இருந்த திருட்டு பயலே நீ. அதை வந்துட்டு உடைச்சது யாருன்னாக்கா இந்த முகமது ஜுபேர் வந்துட்டு உடைக்கிறாரு. உங்களுடைய இந்த பாஜக சங்கி அயோக்கிய பயலுக பண்ணுகின்ற எல்லா அயோக்கியத்தனங்களும் முகமது ஜுபேர் எப்படி அடிச்சு நொறுக்குனாரோ, தன்னுடைய ஃபேக்ட் செக் மூலியமா உரிய ஆதாரங்களோடு எப்படி அடிச்சு நொறுக்குனாரோ, அதே மாதிரி இந்த பீகார் மாநில தொழிலாளர்கள் தமிழக மக்களால் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பரப்பி அந்த போலி செய்தியை வந்துட்டு உடைச்சி காட்டி இரு மாநில அரசுக்கு மட்டும் இல்ல, இரு மாநில மக்களுக்குமே ஒரு நல்லிணக்கம் உருவாகணுன்றதுக்காக அவர் செயல்பட்டாரு. அது மிக துல்லியமா செயல்பட்டு அந்த நீங்க தூண்ட நினைச்ச வன்முறையை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதை தடுத்து நிறுத்தினதுக்காக நீ அவருக்கு அந்த விருது கொடுக்க கூடாது, நீ பொங்குற நியாயம் வந்துட்டு எங்களுக்கு புரியுது. ஏன்னா நீங்க வந்து இதை காரணம் காட்டி தமிழ்நாட்டு மக்கள் மேல வந்துட்டு ஒரு அவப்பேரை உருவாக்கணும், அது மூலியமா வந்துட்டு வட மாநிலங்களை வந்து தமிழர்கள் தாக்க பண்ணணும் கூட நீ நினைச்சிருக்கலாம். அதுக்கான முற்றுப்புள்ளியை வந்து முகமது ஜுபைர் வந்து பண்ணிட்டாரு. அதனால நீ வந்து பொங்கி இருக்கலாம். அண்ணாமலை, நீயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு எந்த அளவுக்கு ஒரு ஃப்ராடுத்தனமான ஒரு அயோக்கியத்தனமான வேலை பண்றன்றது இந்த மைக்கேல் பட்டி கேஸ்ல தெரியும். அந்த சிறுமி லாவண்யாவுடைய மரணத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க நடத்தின நாடகம் தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியெல்லாம் மதவெறுப்பு அரசியலை உருவாக்கலான்றதுக்காக அந்த லாவண்யா கேஸ்ல வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணீங்க, அந்த மைக்கேல் பட்டி விஷயத்துல வந்துட்டு எவ்வளவு தூரம் அயோக்கியத்தனத்தை பணத்தை பண்ணீங்க, அதெல்லாம் வந்துட்டு அம்பலப்படுத்த போனதெல்லாம் வேற ஒரு விஷயம். முகமது ஜுபேர் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல விஷயங்கள்ல உங்களுடைய எல்லா அயோக்கியத்தனங்களையும் அடிச்சு சல்லி சல்லி உடைக்கிறாங்க தேசிய அளவுல. அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து மத நல்ல, ஏன்னா நீங்க வந்து மத வெறுப்புணர்வை பரப்பும் போது வந்துட்டு முகமது ஜுபேர் மத நல்லிணக்கம் உருவாகணுன்றதுக்காக நீங்க பரப்புகின்ற அத்தனை போலியான செய்திகளையும் உடைச்சு அந்த மக்களுக்குள்ள ஒரு நட்புணர்வு வரணும் அப்படின்றதுக்காகவே மக்கள்கிட்ட இருக்க வெறுப்புணர்வு போய் நட்புணர்வு மலரணும் அப்படின்றத முகமது ஜுபேர் வந்து கஷ்டப்பட்டு செயல்பட்டாக்கா நீ வந்துட்டு அவருக்கு வந்துட்டு அவார்டு கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்லி பொங்குற. சரி, நீ யாருக்கு அண்ணாமலை இந்த விருதை கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிற? நீ யாரு நினைச்சிருப்ப நான் சொல்லட்டுமா? ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா விவசாயிகள் வந்து நிலத்தை கற்பழிக்கிறார்கள்னு சொல்லிட்டு போலியே வீடியோ போட்டு தமிழ்நாட்டு விவசாயிகளை கொச்சைப்படுத்தினானே அந்த அயோக்கிய பையன் மாரிதாஸ், அவனுக்கு விருது கொடுக்கணும்னு நினைக்கிறியா? இல்ல வந்துட்டு சிறுவாச்சூர் கோயில் வந்துட்டு சிறுபான்மை மக்களால் தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு இருக்குது, அந்த கோயிலை புனரமைக்கிறேன் அப்படின்ற பேருல மிகப்பெரிய வசூல் மோசடி செய்தானே அந்த இளைய பாரதம் கார்த்திக் கோபிநாத், அவனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியா? இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த நேரமும் அரசை பத்தி அவதூறுகளை பரப்பி கொண்டு இருக்கிற உன் பக்கத்திலே இருக்கிறார்கள் இந்த ஆருத்ரா மோசடி திருடன்கள், RK Suresh ஆகட்டும் அந்த அமர் பிரசாத் ஆகட்டும், இவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியா?
இல்ல வந்துட்டு எல்லாத்துக்கும் அல்டிமேட்டா நீ தானே பண்ண. நீ முத முதல்ல எடுத்த கேஸ் மைக்கேல் பட்டி லாவண்யா போலியா, அதாவது மதமாற்றம் பண்ண முயற்சி பண்ணதுனால அந்த பொண்ணு வந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலியா ஒரு பள்ளி மேல வந்துட்டு அவதூற கிளப்பி அந்த ஊர் மக்களே அதை நம்பல. ஆனா நீங்க தமிழ்நாடு முழுக்க இந்த விஷம பிரச்சாரத்தை பண்ணி தமிழ்நாட்டுல வந்துட்டு மதமாற்றம் வந்து ரொம்ப ஈஸியா நடக்குதுன்ற மாதிரிலாம் போலியா ஒரு செய்தியை கட்டமைச்சிங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசிய அளவுல விசாரணை குழு அமைப்பீங்க, விஜய் சாந்தி முதற்கொண்டு இங்க வந்துட்டு எல்லாம் பொங்குவாங்க. ஆனா கடைசியில அது பொய்யின் விஷயம் அம்பலப்பட்ட உடனே எல்லாம் வாயை மூடிட்டு, ஆக்சுவலா அன்னைக்கே தமிழ்நாடு அரசு இப்படிப்பட்ட ஒரு அவதூற கிளப்பி உன்னை வந்துட்டு பொய்யான செய்தியை வதந்தியை பரப்பி நீ வந்துட்டு பிரச்சனை பண்ணதுக்கு உன்னை முதல்ல கைது பண்ணி உள்ள தட்டி இருக்கணும். ஆனா உன்னை வந்துட்டு என்னன்னாக்கா தமிழ்நாடு அரசு விட்டு வச்சிருக்கிறதுனாலதான் நீ ஓவர் ஆடிட்டு இருக்க. நான் நினைக்கிறது என்னன்னாக்கா உன்னையெல்லாம் இது பண்ணி உள்ள நீ எதிர்பார்க்கறதானே, உன்னை கைது பண்ணி உள்ள தள்ளிட்டாங்கனாக்கா அது மூலியமா பப்ளிசிட்டியை உருவாக்கி நீ தான் தமிழ்நாட்டின் அடுத்த மாபெரும் தலைவனா உன்னை காட்டிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த எண்ணத்துல வந்து நீ ஏதாவது ஒண்ணு தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டு மக்களையும் சீண்டிட்டே இருக்கணும்னு பாக்குற. அது வந்துட்டு இங்க இருக்க அரசாங்கம் வந்து அதுக்கு இடம் கொடுக்கல. அதுதான் வந்துட்டு உன்னை கைது செய்யாம இருக்கிறதுக்கான காரணம் நான் பாக்குறேன். உன்னை கைது செஞ்சாக்க நீ அதை வச்சு ஓவரா வளர்ந்து காட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. அதுவும் நீ வந்துட்டு அதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுவனாக்க bjp போட்டு விலகி தனியாக கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வேலையும் பண்ணிட்டு இருக்கின்ற தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உன்னை வந்துட்டு இது பண்ணக்கூடாதுன்றதுனால தான் அவங்க வந்து விட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை இந்த அவார்டெல்லாம் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறியான்னு தான் தெரியல. இல்லை எந்த நேரமும் வந்துட்டு சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு வெறும் அவதூறு பொய்யை மட்டுமே பரப்பக்கூடிய அந்த சூறாவளின்ற பேர்ல ஒரு புரளியை கிளப்பிட்டு இருக்குமே சுமதி மேகவண்ணா, அதுக்கு சொல்லணும்னு நினைக்கிறீங்க. இந்த மாதிரி அறவேக்காடுங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிற அண்ணாமலை, அதெல்லாம் இங்க நடக்காது. உங்களுடைய சூப்பர் சங்கி திரு நரேந்திரா வேணா இந்த மாதிரி ஆட்களுக்கு அவார்டு கொடுப்பாங்க. தமிழ்நாடு அரசு இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் என்னைக்கு அவார்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும், திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கத்தை, சமூக ஒற்றுமையும் சமூக வளர்ச்சியும் யார் மேற்கொள்றாங்களோ அவங்களதான் கூப்பிட்டு கௌரவிப்பாங்க. அந்த விதத்தை முகமது ஜுபைர் கௌரவிச்சது வந்துட்டு தப்பே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். அடுத்த விஷயத்துக்கு வர அண்ணாமலை, நீ வந்து என்ன சொல்லியிருக்க, ஊடகவியலாளர்களை வந்துட்டு தரக்குறைவா பேசுவ, அதுக்கு வந்து மன்னிப்பும் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன், மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படிம்ப உன்னுடைய அந்த நாகரிகமான பேச்சு. அதாவது வந்துட்டு நீ மன்னிப்பு கூந்தல் கேட்டாலும் சரி, இல்லை மன்னிப்பு கேசத்தை கேட்டாலும் சரி, உன்னை எவனும் இங்க வந்து மன்னிக்கிறது தயாரா இல்லை. ஏன்னா நீ ஒரு ஜோக்கர் பையன், ஒரு பைத்தியக்கார பையன் வந்துட்டு ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கான்றதுனாலதான் எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காங்க. நீ மட்டும் தமிழ்நாடு பாஜகவோட தலைவரா இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னையெல்லாம் எவனும் கண்டுக்க மாட்டான். இப்பவும் சொல்றேன், நீ போற இடம்லாம் மீடியா வந்து நிக்கிறதுன்னா அதுக்கு காரணம் வந்துட்டு ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு வந்துட்டு ஒன்றிய அரசுல உங்க பாஜக இருக்குது. உங்க பாஜக வந்துட்டு என்ன பண்ணுதுனாக்கா இங்க இருக்க ஊடகங்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க, ஊடக முதலாளிகளுக்கு.
எங்க கட்சி சார்ந்த செய்திகளை வந்துட்டு சேகரிக்கிறதுக்கு உங்க ஆளுங்களை அனுப்புங்க அனுப்புன்னு இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல விருப்பமே இல்லாம தான் அந்த ஊடக முதலாளிகள் சொல்றதுனாலதான் செய்தியாளர்கள் உன்கிட்ட செய்தி சேகரிக்க வராங்க. அப்படியே உனக்கு வந்துட்டு எதிராக கேள்வி கேட்டாலும், ப்ரெஸ் மீட்ல கேள்வி கேட்டாலும், அந்த ரிப்போர்ட்டருக்கு வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்தது. நீ கூட வந்துட்டு ஏலம் விட்ட ஞாபகம் இருக்கா? அவர் சன் டிவி ரிப்போர்ட்டுன்னு நினைச்சிட்டு 2 ரூபா 4 ரூபா 5 ரூபா 10 ரூபான்னு சொல்லிட்டு 200 2000 ஏலம் விட்டுட்டு இருந்த பத்தியா? அந்த நிருபருடைய வேலையை எப்படி நீ காலி பண்ணன்றது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ வந்துட்டு வேற வழி இல்லாம செய்தியாளர்கள் உங்ககிட்ட வந்து செய்தி சேகரிக்க வராங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் உன்னை வந்து ஊடக புறக்கணிப்பு பண்ணணுன்றதுல முடிவா இருந்துட்டு சில பேர் வந்துட்டு வராம இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா உன்னை கண்டிச்சு வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல வந்துட்டு அண்ணன் நக்கீரன் கோபாலும் கலந்துக்கிறாரு, அண்ணன் இந்துராம் அவர்களும் கலந்துக்கிறாங்க. nakkeeran gopal அண்ணன் பேசும்போது தெளிவா சொன்னாரு, உன்னை வந்துட்டு ஊடக புறக்கணிப்பு பண்ணணும், இனிமே நக்கீரன் பத்திரிகையில இவன் பேரும் வராது, இவன் போட்டோ வராது, இவனை நாங்க பயன்படுத்தவே மாட்டோம், இவன் சம்மந்தப்பட்ட செய்திகளே நாங்க போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி சொன்னார். சொன்னது மட்டும் இல்லாம அவர் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கிட்டு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சுட்டு போகும்போது அவங்க ஊழியர்களை கூப்பிட்டு, எப்ப இந்த கூட்டத்துல எங்கெல்லாம் அவன் பேரை சொல்லியிருக்கான் அந்த இடத்துல, அப்ப கூட அவர் உன் பேரை சொல்ல கிடையாது தெரியுமா, அவன் பேரெல்லாம் வர இடத்துல பீப்பை போட்டு விடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவா தன்னோட ஊழியர்களை பார்த்து சொல்லிட்டு போனார். தம்பி இதை சரியா செய்யுங்க, எடிட்டோரியல் டேபிள்ல தெளிவா சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவா சொல்லிட்டு போயிருந்தாரு. நீ அவருக்கு வந்து சொல்ற அவருக்கு மேச வளர்ந்த அளவுக்கு அவருக்கு வந்துட்டு மூளை வளரல் என்னக்கா அந்த பத்திரிகை எங்க இன்னைக்கு நக்கீரன் இருக்கிற பார்ப்பனர்கள் மட்டுமே கூலிச்சி கொண்டிருந்த பத்திரிகை துறையில இன்னைக்கு நக்கீரனுக்குன்னு தனி இடம் இருக்கு அண்ணாமலை, அது ஞாபகம் வச்சுக்கோ. ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர்கள் மட்டுமே பத்திரிகையை தொடங்கி நடத்த முடியுன்ற சூழல் இருந்தது. அதையெல்லாம் உடச்சுக்கிட்டு நக்கீரனுக்கு வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் நக்கீரனோட சர்க்குலேஷன் என்னன்னு தெரியுமா? உன் துக்குல கூட அதுக்கு முன்னாடி நிக்க முடியாது, அந்த அளவுக்கு மிக தெளிவான சர்க்குலேஷன் இருக்குது. அப்புறம் நக்கீரன் அண்ணன் நக்கீரன் கோபாலை பத்தி பேசுறதுக்கெல்லாம் உனக்கு எந்த யோகியதை என்ன அண்ணாமலை? ஏன் சொல்றேன் அப்படின்னாக்கா, அண்ணன் nakkeeran gopal வந்து பாத்தீங்கன்னாக்கா பல பிரச்சனை, நீ எல்லாம் வந்துட்டு அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற காலத்துக்கு முன்னாடி நீ மட்டும் இல்லை நானே அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற காலம் தொட்டு ஜெயலலிதாவை எதிர்த்து மிகப்பெரிய களம் கண்டவர் அண்ணன் nakkeeran gopal அவர்கள். கிட்டத்தட்ட ஜெயலலிதா பத்திரிகை துறையில வந்துட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு நிரந்தர எதிரி அப்படின்னு சொன்னாக்கா அது வந்துட்டு நக்கீரன் பத்திரிகையும் அண்ணன் nakkeeran gopal அவர்களையும் தான் ஜெயலலிதா வந்து கடைசி வரைக்கும் தன்னுடைய நிரந்தர எதிரியாவே பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு மிகவும் திறமை ஆளுமை மிக்கவர், மிகவும் கொள்கை விடுப்புள்ளவர், பத்திரிகை அறம்னா என்னன்றதை கடைபிடிச்சிட்டு இருக்கக்கூடியவர். வீரப்பனால தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் பிரச்சனை வந்தப்ப கர்நாடகாவில் இருக்கும் தமிழ் மக்கள் படக்கூடாதுன்றதுக்காகவே இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீரப்பன்ட்ட வந்து அரசு தூதுவராக போய் கன்னட நடிகர் ராஜ்குமார் வந்துட்டு மீட்டுட்டு வந்ததெல்லாம் உனக்கு வந்து தெரியாது அண்ணாமலை. அப்புறம் இந்துராம் அவர்கள் குறித்து சொல்லும் போது சொல்ற, என்னுடைய கட்சிக்காரர் வினோஜ் பி செல்வத்தை எதிராக வந்துட்டு பேம்ப்ளெட் கொடுத்து பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு வந்து சொல்றேன். ஏன் நம்மளை பத்திரிகை நடத்தினா உன் கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணக்கூடாதா என்ன? உன் கட்சிக்கு ஆதரவா எத்தனை ஊடகங்கள் வந்துட்டு இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அப்ப அதையெல்லாம் தப்புன்னு சொல்றியா? அதே மாதிரி அந்த வினோஜ் செல்வத்தை நம்பி அவங்க அப்பனே வந்து பிரச்சாரம் பண்ணல, அப்புறம் எப்படி வந்து மற்றவங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவாங்க? இதெல்லாம் இருக்கும்போது நீ வந்துட்டு பேசிட்டு இருக்கிற, நீ வந்து சொன்னல இவர் எப்படி வந்து நடுநிலையான பத்திரிகையாளராக இருப்பாருன்னு சொல்லிட்டு, அதான் வந்துட்டு உன்னோட கட்சி வேட்பாளருக்கு எதிராக பேம்ப்ளெட் கொடுத்து பிரச்சாரம் பண்ணதுனால இந்துராம் வந்துட்டு எப்படி நடுநிலையா இருப்பாருன்னு சொன்ன, அவங்க நடுநிலையாளர்கள் யார் முதல்ல சொன்னா, நாங்க இந்த நடுநிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ப மாட்டோம் நம்மள, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. இந்த நடுநிலைன்ற விஷயத்த நாங்க நம்பவே மாட்டோம். அண்ணன் இந்துராம் அவர்கள் வந்துட்டு பிரச்சாரம் பண்ணது, உன் கட்சி வேட்பாளருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணது தப்புனாக்கா, வின் டிவி ஓனர் தேவநாதன் வந்துட்டு மேடைக்கு மேடை உங்க கட்சிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரே, அது மட்டும் சரியா? முதல்ல வந்துட்டு பத்திரிகையாளர்களை மதிக்கிற இது பண்ணு. நீ தான் பெரிய புத்திசாலி மாதிரி பேச, நீ முட்டாள்ன்ற தமிழ்நாட்டு மக்களுக்கு மிக தெளிவா தெரியும். எப்பனாக்க எப்ப ஒரு செய்தியாளர் கேள்வி கேட்கும் போது நீ பதறிட்டு கத்துற பத்தியா, நீ சன் டிவி அனுப்புன அந்த கோபாலபுரம் அடிமை மீடியா, அப்புறமேட்டு 2 ரூபா 4 ரூபா 200 ரூபான்னு ஏழை வர பத்தியா, உன்னுடைய இந்த பதட்ட சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட அந்த கேள்விக்கான பதில் இல்லை அப்படின்ற தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்துட்டு உன்னை வந்து முட்டா பையன் அப்படின்னு மிக தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. அதனால உன் முட்டாள்தனத்தை திரும்ப திரும்ப மேடை போட்டு காட்டாத நம்மள. நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.